sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் பத்தாம் நாள், பௌர்ணமி திதி நாளை அதிகாலை ஐந்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் ஏதேனும் ஒரு பொருள் வாங்குவது, விற்பது போன்ற அமைப்புகளில் நல்லவைகளை செய்து அதன் மூலமாக பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல உயரிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் இருந்து ராசியை பார்க்கக்கூடிய பொலிவான அனைத்தும் கிடைக்கக்கூடிய மனசு உற்சாகமாக இருக்கக்கூடிய எதையும் சாதிக்கக்கூடிய நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு சித்ரா பௌர்ணமி நாள். ராசியை ஒரு சுபகிரகம் வலுவுடன் பார்ப்பது, ராசியிலேயே ஒரு நிலையில சுபகிரகங்கள் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு மன புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. கடந்த காலத்தில் எது எதெல்லாம் உங்களுக்கு நல்லா இல்லாமல் தோணுச்சோ, எந்தெந்த இடத்துலலாம் தோத்து போனோம், எந்தெந்த இடத்துல ஒரு தொல்லைகளை அனுபவித்தோம், எங்கே நம்ம மனசு கஷ்டமானது, யாரால ஏமாற்றப்பட்டோம், எங்கே ஏமாந்தோம், இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகள்ல இருந்தோ அப்படியே ரெக்கவராக வரக்கூடிய அத்தனை வழிகளும் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். காதலன் காதலி உறவு அமைப்புகளும் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள். அதை போலவே யார் வாழ்க்கை துணைவர் என்பது தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதத்திலேயே திருமண நிச்சயதார்த்தம் போன்றவைகள் நடக்கக்கூடியது. இந்த வருடத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் என ஏழாம் பாவகத்துடைய மிகப்பெரிய ஒரு சுபத்தன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. ஒரு வெகு சிறப்பான ஒரு நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். திரவ ரீதியிலான பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நல்லவைகள் நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்தில் பௌர்ணமி சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எல்லாம் நன்மைக்கே என்கின்ற ஒரு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நல்ல வேலை கிடைக்குங்க. ஒரு வேலை மாற்றம் இருக்கும். ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி வேலை போனவங்க, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தொழில் மாற்றவங்க எல்லாருக்குமே இன்னையிலிருந்து நல்ல விதமாக, அதாவது எதையே எதிரே தெரியக்கூடியது எல்லாமே அதிர்ஷ்டத்தின் பாதைகள் என்கின்ற அளவுக்கு ஒரு மனசு தெளிவாக இருக்கக்கூடிய நாள். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, யார் நண்பர் யார் விரோதி என்பது போன்ற ஒரு அத்தனை அமைப்புகளிலும் ஒரு உறுதிப்பாடுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள் உபசயஸ்தானங்கள்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்தானங்கள்ல சந்திரனோ சூரியனோ நல்ல சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஆயிரம் யானைகள் உங்களுக்குள்ளே உள்ளே பூந்தார் போல அல்லது உங்களுக்கு பின்னால நிற்கிற மாதிரியான ஒரு வலிமை கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போது கடந்த காலத்துல ஒரு ஆறு வருஷ ஆறு மாசமா ஒரு வருஷமா எது எதிலெல்லாம் ஒரு மாதிரியான தோல்வி நிலையை அனுபவித்தீர்களோ அவைகள் அனைத்தையும் அப்படியே சக்சஸா பரம்பொருளுடைய ஆசீர்வாதத்தோடு அப்படியே நல்ல விதமாக வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சுப நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி சந்திரன் ஐந்தாம் இடத்தில் வெகு சிறப்போடு அமைந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. அதிர்ஷ்டசாலிகள் இன்றைக்கு உருவாகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். கடந்த அஷ்டம சனியின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இன்றைக்கு ஐந்து பதினோராம் இடங்கள் மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் எல்லாம் நல்ல விதமாக நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி சந்திரன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையிலும் இருக்கிறார். ஆக அனைத்திலும் குழந்தைகள் பேரில் இதுவரைக்கும் இருந்து வந்த கவலை, எனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை, என் கூட வந்து நாலு பேர் படித்தாங்க, நாலு பேர் ஃப்ரெண்டாக இருந்தாங்க, எல்லாரும் எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, நான் மட்டும் இன்னும் பின்தங்கி பின்தங்கி தடுக்கி தடுக்கி விழுந்து அவர்களோடு கிட்ட போக முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இருந்தவர்களுக்கு கூட அவர்களை நீங்கள் விரைவில் ஜெயிப்பீர்கள் என்கின்ற அளவிற்கு, அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற அளவிற்கு ஏற்கனவே முன்னேறியவர்களை விட நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள் என்பதற்கான அத்தனை வழிமுறைகளும் எதிர்பார்க்கக்கூடிய திறந்து வழி விடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது குடும்பத்திலேயும் கூட இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகளை விளக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே எல்லா நன்மைகளும் பிறக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் பௌர்ணமியாக ராசிநாதனே நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகளோடு இருந்தவர்கள், வீட்டுக்கு தவணை கட்ட முடியல, வீட்டுக்கு வாடகை கூட கட்ட முடியாத அளவிற்கு பொருளாதார பின்னடைவோடு இருக்கிறேன், கிட்டத்தட்ட எல்லாமே தோல்வியாக இருக்கிறது, கை வச்சதெல்லாமே சரியாக இல்லை என்பது போன்ற ஒரு ஒரு வருடமாக ஒரு மனத்தாங்கல்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே கஷ்டங்களிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவதற்கான, வெளியே வருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு, வாகனம், தாயாரின் உடல்நிலை பற்றிய கவலைகள் எல்லாமே தீரப்போகின்ற ஒரு தன்மை. அம்மா இது வரைக்கும் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறேனே, அம்மா வந்து இது ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுத்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், ஆனால் அம்மா அண்ணனுக்கோ அக்காவுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ தான் செய்யுது, எனக்கு மட்டும் செய்ய மாட்டேங்குது. இந்த மாதிரியான அம்மாவின் மீது குறைகள் கொண்டு கொண்டிருந்தவர்கள், தாய் என்கின்ற தெய்வம் நமக்கு எதை செய்தாலும் அது சரியான நேரத்தில் சரியான விதத்தில் செய்யும், அம்மா இல்லாமல் நம்ம வந்தல்ல, அதனால அம்மாவுக்கு நம்மை விட நம்மை பற்றி அதிகமாக தெரியும் என்கின்ற சில விழிப்புணர்வு செய்திகள் வரக்கூடிய, அது தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுடைய சோகங்கள் எல்லாமே சுகங்களாக மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். பௌர்ணமி சந்திரன் இன்றைக்கு ராசிநாதன் ஆவதால் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இன்று முதல் ஏற்படக்கூடிய நல்ல நாள் கடகத்திற்கு இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு தைரியம் வீரியம் பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைக்கு இருக்கு. ஒரு நல்ல அறிமுகமும் இன்றைக்கு கிடைக்கும். இன்றைக்கு மனதில் வரக்கூடிய அத்தனை எண்ணங்களும் எதிர்காலத்தை மிகவும் உயர்வாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு படிக்கட்டுகளாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகளின் மூலமாக சந்தோஷம் இருக்கும். தங்கைக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன், அது சரியாக வரல, அல்லது தங்கையின் பேர்லேயே சில பல குறைகள் இருக்கு, கோபக்காரியாக இருக்கிறார், ஆத்திரப்படுகிறார், அவசரப்படுகிறார், என்ன சொன்னாலும் பிறப்பு குணம் பிறவி குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்கிறார். இந்த மாதிரியாக உடன் பிறப்புகளின் மீது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியான வருத்தங்களை கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு அப்படியே படிப்படியாக நல்லவைகள் மாறக்கூடிய தன்மை. என்ன இருந்தாலும் நம்முடைய அண்ணன் நமக்கு அண்ணன் தான் என்பது போன்ற உங்களை பற்றி உயரிய மதிப்பீடுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய மனிதரை பார்த்து இன்றைக்கு அவர்கிட்ட சிநேகிதம் வச்சுக்கணும்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர்கள் வாழ்க்கையில பெரிய உறவாக மாறக்கூடிய, நட்பாக மாறக்கூடிய சில தன்மைகள் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய திறமைகளை, நீங்களே அறியாத திறமைகளை மற்றவர்களின் மூலமாக வெளியே வரக்கூடிய அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டு எட்டாம் இடங்கள்ல இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் தொடர்பு கொண்டிருக்கின்ற சிறப்பான நல்ல நாள். பணவரவு கிடைக்கக்கூடிய நாள். எல்லாம் சரிதாங்க ஐயா, Raasi Palan நல்லாத்தான் சொல்றீங்க, இங்க காசு பணம் ஒன்னத்தையும் காணுமே. என்ன சந்தோஷம் இருந்தாலும் அது அடிப்படை காரணம் பணமாகத்தானே இருக்கு. குடும்பம் ஒரு சந்தோஷமா இருக்கணும்னா குடும்பத்துல மனைவிக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுக்கணும்னா கூட அதுக்கு காசு வேண்டி கிடக்குதே. ஐயா ஒரு தங்க நகை வாங்க வேண்டாம், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கும் கூட பணத்தை காணுமே என்பது போன்ற ஒரு குறைகளோடு இருந்து வந்த அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் நிறைவான தனலாபம், பணவரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைமைகளையும் வயதிற்கேற்றாற் போல கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மனம் சற்று செழுமையாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகளே இருக்காது. ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள், உன் பேச்சை நான் கேட்கல, என் பேச்சை நீ கேட்கல போன்ற மாதிரியான அமைப்புகள் கூட இன்றைக்கு ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போகக்கூடிய அமைப்பு. ஒருவரை பணிந்து போவதன் மூலமாக இந்த குடும்பம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு நல்ல விழிப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வராத பணம் இன்றைக்கு திரும்பி வரக்கூடிய தன்மை. ஒரு வேலை வாங்கி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை நம்பி ஒரு பணம் கொடுத்தேன், என்னுடைய உழைப்பு இந்த இடத்துல போயிடுச்சு, ஒரு நண்பனுக்காக உதவி பண்ணேன், அந்த பணம் இன்னும் திருப்பி வரல. இந்த மாதிரி வராத பண வரவுகள் இன்றைக்கு உங்களுடைய பணம் திரும்பி வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே பௌர்ணமி சந்திரன் வீற்றிருக்கின்ற ஒன்று ஏழாம் இடங்கள் அதிக அற்புதமான ஒரு சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்னைக்கு. மனசு இன்னைக்கு புத்துணர்ச்சியோடு இருக்கும். மனதில் இன்னைக்கு வரக்கூடிய எண்ணங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு உங்களுடைய குடும்பமும் நீங்களும் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை போடக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். இவர் வேண்டும், இவர் வேண்டாம், இது வேண்டும், இது வேண்டாம் என்பது மாதிரியான அத்தனை அமைப்புகளையும் இன்றைக்கு தெளிவர கற்க கசடர என்கின்ற மாதிரி நல்ல விதமாக எடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு.
இந்த பழக்க வழக்கம் எனக்கு இப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. இந்த தேவையில்லாத பழக்கத்தை எப்போதும் கையில் ஒன்று பிடிச்சிக்கிட்டே இருக்கிற பழக்கத்தை வச்சிருக்கிறேன். ஆறு மணிக்கு மேலே ஆனால் ஞாபகம் வச்சுக்கிற ஒரு பழக்கத்தை வச்சிருக்கிறேன். இந்த பழக்கங்களை எப்போ விடணும்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு உறுத்தலான எண்ணங்களை வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு மனக்கட்டுப்பாடு அப்படியே வரக்கூடிய நாள். இன்றைக்கு இதை விட்டுடுறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. அது அப்படியே வாழ்நாள் முழுக்க அப்படியே கீப் பண்ணக்கூடிய, அப்படியே வாழ்நாள் முழுக்க அதை தொடரக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு இருக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மனோதிடம் அதிகமாகக்கூடிய நல்ல நாளாகவும், உங்களை பற்றி பிறர் நல்ல விதமான ஒரு மதிப்பு மரியாதைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில், நண்பர்கள்கிட்ட, வெளியிடங்களில் எல்லா இடத்துலையுமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சந்தோஷமும் மரியாதையும் உள்ள நல்ல நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பயணங்களையும் செலவுகளையும் மாற்றங்களையும் குறிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் இருக்கக்கூடிய, இப்போது நான் சொன்ன மூன்றிலுமே நன்மைகள் நடக்கக்கூடிய நல்லதாக ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செலவுகள் இன்றைக்கு மும்மடங்கு அதிகமாக இருக்கும், ஆனால் ஆறு மடங்கு வருமானம் வரும். எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், திரவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு ஒரு நிலையில் பால் பாக்கெட்டு, தண்ணீர் கேன் போடுகின்ற எளிய ஜனங்கள் எல்லோருக்குமே இப்போது மிகப்பெரிய நல்ல வருமானம் வரக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பயணங்களின் மூலமாக கூட இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய சூழல். வெகு தூரத்தில் இருக்கக்கூடியவர்களிடமிருந்து இன்றைக்கு வரவுகள், ஒரு தூர இடத்திலிருந்து அம்மா அப்பா போன்றவர்கள் அல்லது குழந்தைகள் போன்றவர்களிடமிருந்து வெளிநாட்டிலிருந்து வருமானங்கள் வரக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் செய்திகள் வரக்கூடிய அத்தனை சுபயோக நாளாகவே இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சிகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கூட அப்படியே அத்தனையும் நல்ல விதமாக செய்யக்கூடிய தன்மை. உங்களை அனுப்புறதுக்கு அப்பா அம்மா போன்றவர்கள் பயந்து கொண்டிருந்த சூழல்கள் எல்லாம் மாறி உங்கள் மீது நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் பனிரெண்டாம் இடத்தின் சுபத்தன்மைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏற்கனவே வீட்டில் சேமித்து வைத்திருக்கின்ற பணத்தை எடுத்து போய் குழந்தைகளுக்கு தேவையான ஒரு நல்ல செலவுகளை செஞ்சுட்டு வர்றது, அதாவது நகை வாங்குவது, பணம் புடவை வாங்குவது போன்ற ஒரு நல்ல செலவுகள் செய்யக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சந்திரன் லாபஸ்தானத்தில் வெகு அற்புதமாக ஒரு மொழி பொலிவோடு பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். கடந்த காலங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களை தொல்லைக்கு உள்ளாக்குனதோ, தோல்விகளுக்கு உள்ளாக்குனதோ, ஒரு வழக்கு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டேன், கீழ்கோர்ட்டில் வந்து தோற்று போயிட்டேன், மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்கிறேன், அல்லது வேறு ஒரு நிலையில் அலுவலகத்தில் கூட எனக்கு எதிராக செயல்பட்ட சில விஷயங்கள் எனக்கு எதிராக திரும்பின, அதை நான் அப்பீல் போயிருக்கிறேன் என்பது மாதிரியான முறையீடு செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அந்த முறையீட்டில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இறுதி வெற்றி உங்களுக்குத்தான் என்பது தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
பதினோராம் இடம் என்பது எதிலும் வெற்றி எதிலும் லாபம் என்பதை குறிக்கக்கூடிய ஒன்று. சமீபத்தில் ஒரு வியாபாரம் ஆரம்பித்து அதில் லாபங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, ஏண்டா இந்த வியாபாரத்தை இப்போ ஆரம்பித்தோம், இது தேவையில்லையோ, திரும்பி பழைய தொழிலுக்கே போயிடலாமோ என்பது மாதிரியான குழப்ப அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வியாபாரம் நீங்கள் எதில் பிழைக்கிறீங்களோ, ஒரு இயந்திரத்தில் பிழைச்சாலும் சரி, அல்லது விவசாயத்தில் பிழைச்சாலும் சரி, அல்லது மேற்கு மாவட்டங்களை போல பனியன் தொழில், ஏற்றுமதி தொழில், அது போன்ற ஒரு சந்திரனுடைய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய, எதிலும் வெற்றி இனிமேல் தனுசு ராசிக்கு இருக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அக்காள்களோடு மீது இருந்த குறைகள் கூட இப்போது தீரக்கூடிய, குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் இருக்கிறது மிகச்சிறப்பான ஒன்று. மனைவி பேரில் தொழில் பண்ணுறவங்க அல்லது மனைவியின் ஆதரவுனால தொழில் பண்ணுறவங்க, மாமன் மச்சான் போன்றவர்கள் ஒரு அளவுக்கு பணம் கொடுத்து அல்லது அவர்கள் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி அதன் மூலமாக தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள், வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். தொழில் அமைப்புகள் எப்போது நமக்கு ஒரு பங்கம் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கோ அப்போது வெளியே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சிட முடியும் இல்லையா? இனிமேல் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே ஒரு நிம்மதி இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு ஏமாற்றம் இல்லாத ஒரு தன்மை இருக்கிறது, எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு உழைத்தால் எல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு ஒப்பற்ற ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். பௌர்ணமி சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுன்றது வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் நல்லா இல்லாத வேலை நல்லாக இருக்க போது, ஒரு பதவி உயர்வு கிடைக்காத நிலைமை, ஒரு ஜிஎம் போஸ்ட் எதிர்பார்க்குறேன், ஒரு ஜெனரல் மேனேஜர், அதை விட ஒரு சீனியர் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், இந்த மாதிரியான அல்லது ஒரு குறைந்தபட்சம் டீம் லீடர் மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றவர்களுக்கு கூட அந்த தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் நிறைவாக இருக்கிறார், முழுமதியாக இருக்கிறார். மிகச்சிறந்த நல்ல மாற்றங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு சந்தோஷம், பூரிப்பு போன்றவைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எதை செய்தால் இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை தீரும், எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணோம், ஏன் இந்த அளவுக்கு நமக்கு மன கஷ்டம் வர வேண்டிய அவசியம் என்ன, ஏன் இந்த மாதிரியெல்லாம் ம மற்றவங்க நம்மளை வந்து சரியாகவே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, ஏன் மற்றவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, ஏன் தொழில் நன்றாக இல்லை, ஏன் வேலையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது என்பது போன்ற குடும்ப பிரச்சனைகள் அல்லது கணவரால் மனைவிக்கு தொல்லை, மனைவியால் கணவருக்கு வருத்தம் என்பது போன்ற அத்தனை அமைப்புகளையும் நீங்கள் ஒரு சீராக மேற்கொண்டு எல்லாவற்றிலுமிருந்து அப்படியே ஒரு நூல் பிரிச்சார் போல சில சில விஷயங்களை முடிச்சுகளை அவிழ்த்து உங்களிடமிருந்து நல்லவைகள் அடுத்தவர்களுக்கு வரக்கூடிய குடும்ப சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது.
ஆறாம் அதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால சுப கடன்கள் இன்னைக்கு வரும். சுப கடன்கள் வந்து அதன் மூலமான ஒரு தொழில் முன்னேற்றம், ஒரு வேலைக்காக கடன் வாங்கி அந்த வேலை பெறுவதற்காக கடன் வாங்கி ஒரு நிலையில அந்த வேலைக்காக பணம் கொடுப்பது, அல்லது வேறு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு ஒரு தொழில் வைப்பதற்கான கடன் வாங்குவது போன்ற வளர்ச்சிக்கான கடன்கள் அமைந்து அதன் மூலமாக சில பாக்கியங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மருத்துவம் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அறுபது வயது மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் திரும்பி வரக்கூடிய நல்ல நாளாக, எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து கும்பத்தினருக்கும் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆனால் சந்திரன் இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி என்று சொல்லப்படக்கூடிய முழு முதல் பௌர்ணமியாக சிறப்பான அமைப்பில் இருக்கிறார். வருடத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பௌர்ணமிகளில் முதல் நிலை பௌர்ணமி திருக்கார்த்திகை பௌர்ணமி என்றால் இரண்டாம் நிலை பௌர்ணமி சித்ரா பௌர்ணமியாக இருக்கும். கூடுதலாக குரு வேற இன்றைக்கு அந்த பௌர்ணமி சந்திரனை பார்த்து கொண்டிருக்கிறார். சுப சந்திராஷ்டமம்னா என்ன? இன்னைக்கு தான் காசு வரும், இன்னைக்கு தான் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், இன்னைக்கு தான் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஜோதிடமே முரண்பட்ட தன்மைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தன்மை. அதாவது சந்திராஷ்டமத்தன்றைக்கு மனம் குழப்பமாக இருக்கும்னா இன்றைக்கு பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய இந்த சந்திராஷ்டமத்தில் மனம் சற்று கூடுதல் தெளிவாக இருக்கும். ஆகவே எத்தகைய முடிவுகள் எடுப்பதற்கும் இன்றைய நாள் மிகப்பெரிய நல்ல நாள். அதே போலவே இன்னொரு பக்கமாக சொல்லப்போனால் எது ஒன்றிலையும் இன்றைக்கு ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் அல்லது இன்றைக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவும் இருக்கும். இன்றைக்கு காசு பணம் வரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைக்கு ஒரு முயற்சி எடுத்து வராத ஒரு பணத்தை வருவதற்கான முயற்சிகள் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு பணம் வந்துடுற மாதிரி அமைப்பு. கொடுக்காதவர் கூட இன்றைக்கு கொடுத்து விடக்கூடிய அமைப்பு. ஆகவே எல்லாவற்றிலும் ஒரு நிலையில விதி விதிவிலக்குகள் இருப்பதை போல சந்திராஷ்டம நாள் சற்று குழப்பங்களை தரும் என்பது உண்மையாக இருந்தாலும் கூட பௌர்ணமி சந்திரனாக இருந்து அவருக்கு குறுபார்வையும் ஏற்பட்டு இருக்கின்ற ஒரு சுப சந்திராஷ்டம நாளாக, பணம் வரக்கூடிய நாளாக, நல்ல அறிமுகம் இருக்கக்கூடிய நாளாக, மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய கூடுதலாக இருக்கக்கூடிய இனிய சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் துர்ஸ்தானங்கள், கெட்ட ஸ்தானங்கள்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுறதுல அந்த இடங்கள் வலுத்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு பொதுவான கேள்விதான். வலுத்திருக்குன்னா என்னங்கய்யா? ஆறாம் இடத்திலேயே ஆறாம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருக்கிறதா? ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் அவர்களுக்குள்ளே தொடர்பு கொள்றதா? அல்லது ஆறு எட்டாம் பன்னெண்டாம் இடங்களில் பாப கிரகங்கள் இருக்கிறதா? இதைத்தான் விபரீத ராஜயோகம் அப்படி இப்படின்னு சொல்கிறோம். ஜோதிடம் என்பது ஒரு நுண்ணிய விதத்தில் நுணுக்கமாக நுனிப்புல் மொய்ந்ததை போல அல்லாமல் மிக அருமையாக ஆழமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு கலை.
ஆறாம் இடம் சுபத்துவமாகி வலுத்திருந்தால் அவங்க தான் திடீர் லாட்டரி டிக்கெட் அடிக்கிறவங்க, அவங்களுக்கு தான் ஷேர் மார்க்கெட்டை ஒரு மாதிரியாக வர்றது, அவங்களுக்கு தான் திடீர்னு தூரத்து உறவில் ஒரு அத்தை பாட்டி யாருமே இல்லாத ஒரு பாட்டி செத்து போய் உனக்கு தான் அது ஒரே ஒரு வாரிசு, நாலு தலைமுறைக்கு முன்னாடி நீங்கள் பிரிஞ்சு போனீங்க, அந்த அம்மாவுடைய ஒரே வாரிசு நீ தான், அந்த நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் சொத்துன்னு கொண்டு வந்து கொடுக்கறதெல்லாம் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் தான். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள், அடுத்தவர்கிட்டமிருந்து கிடைக்கக்கூடிய பணம், இணையதளத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஒருவரை பார்க்காமலே சம்பாதிக்கக்கூடிய பணம், எதிர்மறையான பணம், உண்மையில நேர்மையற்ற விதத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணம் கூட ஆறு எட்டு பன்னெண்டு தான். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு வலுத்தது என்பதைத்தான் நான் என்னுடைய ஒரு நீண்ட நாள் தொடர்புகள், நீண்ட நாள் அனுபவத்தின் அடிப்படையில் சுபத்துவம் பாபத்துவம்னு ரெண்டு விதமாக பிரிக்கிறேன். ஆறு எட்டு பன்னிரெண்டு பாபத்துவமாக இருந்தவர்கள் எல்லோருக்குமே, இப்போ நீங்கள் கேட்டீங்களா அந்த வலுத்தவர்களாக இருந்தால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் பாவக்கிரகங்களுடைய தாக்குதல் இருக்கும்போது வாழ்க்கை கடுமையாக போராட்டமாக இருக்கும். அந்த ஆறு எட்டு பன்னெண்டு தசைகளே வந்திருந்தால் முன்னேற முடியாமல் தவிப்பார்கள் என்பதுதான் உண்மை. உதாரணமாக பனிரெண்டாம் இடத்தில் பாவர்கள் பாபத்துவம் பெற்று வலுத்திருந்தால் ஜெயிலுக்கு போவார். அதே பன்னிரெண்டாம் இடம் வலுத்து வலுத்து சுபத்துவமாகி சுபர்கள் இருந்தால் அந்நிய தேசத்துக்கு போவார். ரெண்டும் ஒன்று தான். இருக்கிற இடத்தை விட்டு, வீட்டை விட்டு வெளியே போவார், நாட்டை விட்டு வெளியே போவார். நாட்டை விட்டு எங்கே போகிறார்? கட்டுப்பாடுகள் உள்ள சிறைச்சாலைக்குள்ள போகிறாரா, கட்டுப்பாடுகள் அற்ற இன்னொரு நாட்டுக்கு போகிறாரா என்பதை இந்த சுபத்துவம் பாபத்துவம் என்கின்ற சுபர் சேர்க்கை பாபர் சேர்க்கை என்பது போன்ற அமைப்புகள் மட்டும்தான் உறுதிப்படுத்தும். ஆகவே ஆறு எட்டு பனிரெண்டு பாபத்துவமாக வலுப்பற்றவர்கள் ஒரு மாதிரியான கிரிமினல் தனங்களோடு, அடுத்தவர்களை ஏமாற்ற நினைக்கின்ற எண்ணங்களோடு, வாழ்நாள் முழுக்கவே தன்னை நம்பாமல் அடுத்தவர்களை நம்பக்கூடிய, அடுத்தவர்கள் காலவாரக்கூடிய அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு தசை நடக்கும்போது இந்த குணங்கள் எல்லாம் வெளிப்பட்டு அப்படியே இந்த குணங்களின் அடிப்படையில் மற்றவர்கள் வெறுக்கக்கூடிய சில காரியங்களை, அக்யூஸ்டுங்கள்னு சொல்றோம் இல்லையா, இது மாதிரியான சில விஷயங்களை அவங்க செய்யறவங்களா இருப்பாங்க. அதே நேரம் ஆறு எட்டு சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே சில எதிர்மறையான அமைப்புகளின் மூலமாக பணவரவுகள் ஏற்பட்டு நேர்மையான முறைகளில் சொல்ல சொல்லப்படக்கூடிய ஒரு யோக வணிகம் என்று சொல்லப்படக்கூடிய, ஒரு சூதாட்டம் என்று சொல்லப்படக்கூடிய, லாட்டரி டிக்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம்ன்றது அந்த ஆறு எட்டு குறிக்குது. அது சுபத்துவமாக இருக்கும்போது குறிக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களின் மூலமாக ஒரு பெரிய தொகை கிடைத்து, இப்போது நான் சொன்னதைப் போல தூரத்து பாட்டி ஒருவர் இறந்து விட்டார், உனக்கு அந்த சொத்து வந்து விட்டது என்பது மாதிரி இன்றைக்கு நேற்றைக்கு பார்த்தால் அன்றாடம் காட்சி, இன்றைக்கு பார்த்தால் ஆயிரம் கோடிக்கு அதிபதி என்பதை போன்ற தசையின் ஆரம்பத்தில் ஒரு அன்றாடம் காட்சியாக தினமும் உழைத்து பிழைக்க வேண்டிய அமைப்புகளில் வைக்கக்கூடிய அந்த அமைப்பு அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுடைய தசை ஒரு பதினஞ்சு வருஷம் நடக்குதுன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு இவர் சொந்தக்காரராக இருக்கிறார் என்பது மாதிரியான ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை, எதிர்பாராத ஒரு ஏற்றத்தை சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமைகளில் கொடுத்துரும். ஆகவே ஆறு எட்டு பன்னிரெண்டு வலுப்பது என்பது வார்த்தையே காலங்காலமாக பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள். ஜோதிடத்தை தயவுசெய்து பொதுவாக பார்க்காதீங்க. ஆழமாக நான் சொல்லுகின்ற கிரக சுபத்துவம், பாவக சுபத்துவம், பாவத்துவம் என்பது போன்ற அமைப்புகளோடு புரிந்து கொள்ளும் போது இப்போது நான் சொன்ன விளக்கத்தையும் நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.